வணக்கம். ஆதிசக்தியாம் அம்மையப்பனின் அம்பல செல்வனுக்கு துதிக்கை முதல்வன் துணை வரும் செவ்வேல் குமரனுக்கும் உதிக்கின்ற கதிரொளியாய் உள்ளிருந்தியக்கும் ஜோதி உருவாய் போதித்து அருள் செய்யும் புவனகாலீஸ்வரி திருத்தால் வணங்குகின்றேன். உலகெங்கும் இருக்கும் Bakthi Talks நேயர்களை வணங்கி வரவேற்பது உங்கள் அம்பலச் செல்வர் ஜோதிடச்சுடர் பழனி முருகன். இப்போ நம்ம பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, திருவாதிரை நட்சத்திரம், ஆதிரையான் நட்சத்திரம், எல்லாம் வல்ல அம்பலத்து ஆண்டவனுடைய நட்சத்திரம், எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி இறைவனுடைய நட்சத்திரம், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவுடைய நீள்மணி வீதியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் என்ற ஆ ஆடல் வல்லானுடைய கூத்தபிரான் நட்சத்திரம் திருவாதிரை. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய மகிமை வந்து எண்ணிலடங்கா எண்ணில சொல்லவே முடியாது. அப்பேற்பட்ட அந்த ஆதிரையில் பிறந்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சாதனையாளராக திகழக்கூடிய நட்சத்திரம். ஏன் கேட்டீங்கன்னா, பரமேஸ்வரனுடைய பிறந்த நட்சத்திரம் அல்லவா? இந்த பரமேஸ்வரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்துள்ள அனைவருமே அந்த இறைவனின் முழு கருணையை பெற்றவர்கள். அப்போ இந்த கூத்தபிரானுடைய நட்சத்திரத்துக்கு வந்து ஆதிக்கூத்து, அம்பலக்கூத்து, அணு ஆதிக்கூத்துன்னு என்று இதுக்கு வ வரமுறை உண்டு. அப்போது இந்த திருவாதிரை எங்கே பிறந்தது அப்படின்ற விஷயத்தை கேட்டிங்கன்னா, பரமேஸ்வரன் எங்கே பிறந்தார் அப்படின்ற கேள்வி நம்ம எழுக்கணும். சிவபெருமான் என்ன பிறப்பு இறப்பு இல்லாத அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு ஏதியா பிறப்பு அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்கும் பொழுது, ஏன்னா பிறப்பு இறப்பை வென்றவன் அவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவன். அவர் வந்து மனித உடலில் பிறக்காத ஒரு பரம்பொருள். அப்பேற்பட்ட எல்லாம் வல்ல ஆதிசக்தி அந்த ஒரு சுடர் திருவாசகத்தில் மாணிக்கவாசகர் சொல்லக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், இவர் பிறந்த இடம், பிறந்த ஊர் உலகத்திலேயே நம்ம ஊர் தான். எல்லாம் வல்ல இறைவன் வந்து பூமியில் பிறப்படுத்திருக்கிறார் அப்படின்னா அது எப்பேற்பட்ட புண்ணிய சேத்திரமாக. அதனால தான் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று மாணிக்கவாசகர் சொன்னார். மாணிக்கவாசகர் இதை வச்சு தான் சொன்னார். தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டனே எதை வைத்து சொன்னார்? திருவாதிரையில் பிறந்த தில்லையம்பல கூத்தனை பற்றி அவர் அவர் சொல்ல வா வார்த்தையிலேயே நீங்கள் கவனிச்சு, தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டனே என்று சொல்றார். தில்லையில் இருந்து அருளாசி கொண்டிருக்கிறார், ஆடிக்கொண்டிருக்கிறார், இந்த உலக அண்ட சராசை இயக்கிக் கொண்டிருக்கிறார். தில்லையில் நீ கூத்தபிரான், ஆனால் தென்பாண்டி நாட்டுக்குரியவன், நீ பாண்டிய நாட்டுக்கு சொந்தக்காரன், பாண்டிய மண்ணுக்கு சொந்தக்காரன் என்று சூசுகமாக மாணிக்கவாசக பெருமான் அந்த இடத்திலே வந்து குறிப்பிடுகிறார். அப்போ திருவாதிரையில் பிறந்த எம்பெருமான் அவருடைய சொந்த பூமி, புண்ணிய பூமி, பூலோகத்தில் சக்தி மிகுந்த பூமி, அந்த நட்சத்திரத்தினுடைய முழு அருளை பெற்ற பூமி. இன்னொரு சிறப்பான விஷயம் சொல்கிறேன் பார்த்துக்கங்க.
நம்ம வந்து எண்ணிலடங்கா பாவங்களை செஞ்சிட்டாலும் சரி, எத்தனை பிறவிகளை நம்ம பாவங்கள் செய்திருந்தாலும் சரி, அதாவது இருப்பு வினை, ஏறுவினை, நுகர்வினை என்று சொல்வார்கள். சஞ்சீதம், பிராப்தம், ஆகாமியம் என்று சொல்வார்கள். இந்த மூன்று வித கர்மாவையும் நீக்கக்கூடிய ஒரே இடம் அந்த திருவாதிரை நட்சத்திரம் பிறந்த புண்ணிய பூமியாகிய சேத்திரம்தான். நீ எப்பேற்பட்ட பாவங்கள் செய்திருந்தாலும், எப்பேற்பட்ட மன்னிக்க முடியாத குற்றம் செய்திருந்தாலும் அவையை போக்கி உங்களுக்கு மங்களத்தை மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு சேத்திரம் இருக்கிறது என்றால் நாம் பூலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு சேத்திரம். அந்த சேத்திரம்தான் திரு உத்தர கோச மங்கை என்று பெயர். திரு உத்தர கோச என்ற எங்கே என்றால், உத்தரம் என்றால் உபதேசம் குரு, கோசம் என்றால் ரகசியம், ரகசியம் என்றால் பரம்பொருள், மங்கை என்றால் மங்களா மங்களநாதர் இருக்கக்கூடிய இடம், அதனால் மங்களாம்பிகை இருக்கக்கூடிய இடம். எனவே என்றும் மங்களமும் மங்களாம்பிகை மங்களநாதர். அந்த அம் அந்த கோயிலுக்கு சுவாமிக்கு மட்டும் பேர் பேர் பாருங்களேன். சுவாமிக்கு பேர் மங்களநாதர், அம்பிகைக்கு பேர் மங்களாம்பிகை. என்னைக்குமே மங்களத்தை தரக்கூடிய ஒரு சேத்திரமாக, மன்னிக்க முடியாத குற்றம் செய்தாலும் மன்னித்து அருள் புரியக்கூடிய ஆற்றல் மிகுந்த ஒரு சேத்திரம் திரு உத்தரகோச மங்கை என்று சொல்லக்கூடிய. இது வந்து சிவபெருமான் பிறந்த புண்ணிய பூமி என்று சொல்வார்கள். சிவன் பிறந்த பூமி உலகத்தில் எங்கேயா பார்த்தீங்களா? உலகத்தில் கைலாயம் வந்து அவருடைய செக்ரட்டரியேட்டு, திருக்கைலாயம் என்பது அவருடைய அரசாட்சி செய்யக்கூடிய அலுவலகம். ஆனால் அவர் பிறந்த ஊர், அவர் சொந்த மண் திரு உத்தரகோசம் மங்கை என்று சொல்லக்கூடிய நம் தென் தமிழகத்தில் இருக்கிற ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திரு உத்தரகோசம் மங்கை என்னும் ஊர். இங்கே தான் மன்னிக்கே முடியாத குற்றம் செய்த தாளம்பூவுக்கு மன்னித்து அருள் கொடுத்த இடம். தாளம்பூ பொய் பேசிச்சு, ஒன்று மன்னிக்கே முடியல, சரி போ அப்படின்னு தாளம்பூவை எந்த சிவாலயத்தில் வைத்து வழிபாடு செய்ய முடியாது. அந்த தாளம்பூவை சிவராத்திரி அன்று மாத்திரம் மூன்றாங்கால பூஜையில் ஒரு காலம் மட்டுமே மன்னித்து அருள் புரித்தார். ஒரு காலம் மட்டும் என்னை சாத்திக்கலான்னு சொல்லி சிவபெருமான் ஏற்றுக்கிட்டார். இருந்தாலும் அந்த தாளம்பூ தன்னுடைய மனவேதனையை அவரிடம் சொல்லி குமுறுகிறது. அதற்கு அவர் சொன்னார், நான் உலகத்துக்கெல்லாம் பாரபட்சவன், நீதி நடுநிலையானவன். அங்கு உனக்காக நான் வந்து செய்தால் அது மன்னிக்க முடியாத குற்றமாக. எனவே என்னை நீ போற்ற வேண்டும், என்னை வணங்க வேண்டும், என்னை துதிபாட வேண்டாம், என்னுடைய சொந்த இல்லமான நான் என்னுடைய வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி உத்தரகோச மங்கையில் தினசரி என்னை சாற்றி வணங்கு என்று அங்கு அங்கீகாரம் கொடுத்தார். எனவே அந்த தாளம்பூவை எந்த பொழுதிலும் எந்த நாளிலும் சென்று மங்களநாதரை வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த உலகத்தில் வேறு எங்கேயுமே தாளம்பூவை டெய்லி வைத்து வழிபாடு செய்ய முடியவே முடியாது. அப்படி சாற்றி வழிபாடு செய்தால் அவர்களுக்கு தோஷம் பிடித்துவிடும். ஆனால் அந்த தோஷம் விலகக்கூடிய இடம் திரு உத்தரகோசை மங்களநாதர் மங்களாம்பிகை ஆலயம். அந்த ஆலயத்தில் சென்று வணங்கி வாருங்கள். இது திருவாதிரை நட்சத்திரம் பிறந்த இடம், பிறந்த பூமி, பிறந்த மண்.
எனவே இந்த உத்தரகோச மங்கையில் மாத்திரம்தான் ஆதிரையானுடைய அனுக்கிரகம் முழுவதுமாக இருக்கிறது. அங்கு சென்று முழு பலனை பெறலாம். அடுத்ததாக திருவெண்காடு என்ற சேத்திரம். இந்த திருவெண்காடு சேத்திரமும் ஆதிரையானுடைய முழு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அடுத்து தில்லை சிதம்பரம். இது மூன்று ஒரே நேர்கோட்டில் இருப்பது. இந்த மூன்று ஆலயங்களும் சென்று வழிபாடு செய்து வந்தால் திருவாதிரை நட்சத்திரத்துடைய முழு பலனை பெற்று முழு மங்களமாக முழு மகிழ்ச்சியாக எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையை பெற்று முழு பாவமும் நீங்கி புண்ணியம் மாத்திரமே இருந்து இம்மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். அப்பேற்பட்ட மகிமையான சேத்திரம். எனவே இந்த சேத்திரத்தினை சென்று வணங்கி வழிபாடு செய்து வணங்கி வாருங்கள், வாழ்வில் நலம் பெறுங்கள். அதோடு மட்டும் இல்லை, எங்கெல்லாம் நடராஜர் மூர்த்தம் இருக்கிறதோ அவையெல்லாமே ஆதிரையானுடைய நட்சத்திரத்துக்குரிய சேத்திரம்தான். அதனால் அந்த நூற்றி எட்டு தாண்டவங்கள் நடந்த அனைத்து ஊரும் சென்று வழிபாடு செய்யலாம். அது மதுரை தில்லையம்பல கூத்தன், ஆதி சிதம்பரம் திருவெண்காடு, திரு உத்தரகோசமங்கை மற்றும் அனைத்து சிவாலயங்களும் சென்று திரு திருக்கஞ்சனூர் என்று சென்று வணங்கி வந்தால் ஆதிரை நட்சத்திர திருவாதிரை நட்சத்திர முழு அருளை பெறலாம், வளம் பெறலாம், நலம் பெறலாம். நன்றி, வணக்கம்.